இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
துரிதமாக நம்முடைய மற்ற கேள்விகளுக்கு செல்வோம். இப்பொழுது இந்த கேள்விகளுக்கான பதில்கள் பதிவு செய்யப்பட்டு ஜார்ஜியாவுக்கு செல்கின்றன. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று பத்தொன்பது மற்றும் இருபதில் உள்ள கற்கள் எதை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன? நீங்கள் உங்களுடைய வேதாகமங்களை திறந்து பார்க்கும்படியான நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பினால் நலமாயிருக்கும். நமக்கோ இப்பொழுது அதிகப்படியான நேரம் இல்லை. ஆனால் நான் அவைகளுக்கு துரிதமாக பதிலளிக்க முயற்சிப்பேன். வெளிப்படுத்தின விசேஷம் அது இருபத்தி ஒன்று பத்தொன்பது மற்றும் இருபதில் உள்ளது என்று நான் நினைக்கிறேன். ஆம், சரி. அங்கே கட்டடத்தில் இருந்த அந்த கற்களை குறித்து அவர் என்ன பேசிக் கொண்டிருந்தார் என்பதை நீங்கள் கண்டறியலாம். அந்த கற்களோ அஸ்திபாரங்களாயிருந்தன. நீங்கள் கவனிப்பீர்களேயானால், சகோதரர் நெவில், நீங்கள் அதை அங்கு எடுத்து வைத்திருக்கின்றீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு கல்லும் ஒரு அஸ்திபாரமாயிருந்தது. ஒரு கல்லே ஒரு அஸ்திபாரமாய் அல்ல, மற்றவைகள். ஆனால் ஒவ்வொரு கல்லும் ஒரு அஸ்திபாரமாயிருந்தது. ஒவ்வொரு கல்லும் ஒரு நிலையான அஸ்திபாரமாயிருந்தது. அங்கு பனிரெண்டு கற்கள் இருந்தன. அந்த பனிரெண்டு கற்களையும் நீங்கள் கவனிப்பீர்களேயானால் ஒவ்வொன்றும் அளிக்கின்றது என்னவென்றால், முதலாவது வஜ்ரக்கல்லில் துவங்கி பதுமராகம், அதுபோன்று ஒவ்வொரு கல்லும் ஒன்றை சுட்டிக்காட்டுகின்றன. வேதாகமத்தில் அங்கே அழைக்கப்பட்ட குறிப்பிட்ட கற்களை நீங்கள் கண்டடைவீர்கள். அவைகளில் சில சற்று வித்தியாசமானது. நீங்கள் அதை குறித்து ஒருபோதும் கேட்டிருக்க மாட்டீர்கள். நீங்கள் அகராதியில் தேடி பார்த்தால் அது அதே கல்லாய் இருப்பதையும் அப்படியே சற்று ஒரு வித்தியாசமான பெயராய் மாற்றப்பட்டிருப்பதையும் நீங்கள் கண்டறிவீர்கள். ஆனால் அது வஜ்ரக்கல்லோடு துவங்குகிறது. வஜ்ரக்கல் பென்யமீனுடைய கல்லாய் இருந்தது. இல்லை, அந்த கல் ஓ முதல் குமாரன் ரூபனுடையதாயிருந்தது. முதல் கல் ரூபனுடையதாயிருந்தது. அது வஜ்ரக்கல்லாய் இருந்தது. கடைசி கல் பென்யமீனுடையதாயிருந்தது. மேலே உள்ள கடைசி கல். இப்பொழுதோ இந்த பனிரெண்டு கற்களில் அஸ்திபாரங்கள் போடப்பட்டிருந்தன. அவைகள் ஆரோனுடைய மார்பதகத்தின் மேல் தொங்கின கற்களாயிருந்தன. அவைகள் அவன் இந்த கோத்திரங்களுக்கு பிரதான ஆசாரியனாய் இருந்தான் என்பதை பிரதிநிதித்துவப்படுத்தின. இந்த மார்பதகத்தில் இங்குள்ள ஒவ்வொன்றும் அவர்களுடைய பிறப்புக்கல்லாயிருந்தன. ஜனங்கள் இந்த மார்பதக்கத்தை கண்டபோது, இந்த மார்பதக்கத்தில் அவர்கள் பிறப்புக்கல்லை கண்டபோது, அந்த முழு கோத்திரத்திற்கும் ஆரோன் பிரதான ஆசாரியனாய் இருந்தான் என்பதை அடையாளம் கண்டு கொண்டனர். இப்பொழுது நாம் இந்த காலை சகோதரன் நெவிலினுடைய செய்தியில் கேட்டோம். அவர்கள் அநேக சமயங்களில் ஊரிம் தும்மிமை கொண்டு வந்தனர். அவர்கள் தங்களுடைய செய்தி உண்மையா இருந்ததா அல்லது இல்லையா என்பதை அந்த விதமாகவே அறிந்து கொண்டார்கள் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த கற்கள் அந்த மனிதன் என்ன கூறினார் என்பதை அவர்கள் கூறப்போகும்போது, தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் உரைத்த போது அந்த கற்கள் யாவும் ஒன்று சேர்ந்து பிரதிபலித்தன. அது இந்திரநீலம், வஜ்ரக்கல், மாணிக்கம் என்ற அந்த கற்களின் ஒன்று சேர்ந்த ஒளியை உண்டாக்கிறது. அந்த மற்ற எல்லா கற்களும் தங்களுடைய ஒளியை பிரதிபலிக்க அது பெரிய மகத்தான முழு காரியம் ஒன்று சேர்ந்து கலந்த ஒரு அழகான வானவில் நிறத்தை உண்டாக்கிற்று. இப்பொழுது இப்பொழுது இன்றைக்கு அந்த ஊரிம் தும்மியும் அந்த ஆசாரியத்துவத்தோடு எடுக்கப்பட்டு விட்ட போது இப்பொழுது இந்த வேதமே இன்றைக்கு தேவனுடைய ஊரியும் தும்மியுமாய் உள்ளது. ஒரு பிரசங்கியார் பிரசங்கிக்கும் போது அது மற்ற இடங்களில் முரண்பட்டதாய் இருக்க அவன் அந்த சிறு இடத்தில் மாத்திரம் நம்பிக்கைகளை வைக்கக்கூடாது. அந்த மனிதன் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற செய்தியானது முழு வேதாகமத்தையுமே பிரதிபலிக்க வேண்டும். அதுதான் காரியமாகும். வெறுமன ஒரு இடத்தில் பரவாயில்லை, வேதம் இதை கூறுகிறது என்று கூறக்கூடாது. ஓ, நிச்சயமாக அது ஏராளமான காரியங்களை கூறுகிறது. ஆனால் நீங்கள் அவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து இணைக்க வேண்டும். தேவனுடைய ஆவியானது வந்து வார்த்தைக்குள்ளாக செல்லும் போது அது அவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து பொருத்த அப்பொழுது அது ஒரு மகத்தான பெரிய வெளிச்சத்தை பிரதிபலிக்கிறது. அந்த வெளிச்சமோ இயேசு கிறிஸ்துவாய் உள்ளது. ஆமேன். இப்பொழுது இந்த பனிரெண்டு கற்கள் ரூமனில் இருந்து துவங்கி காத் தொடர்ந்து பென்யமீன் வரையிலான பன்னிரண்டு அஸ்திபாரங்களாய் இருந்தன. பனிரெண்டு கோத்திரங்கள், பனிரெண்டு கற்கள். அந்த கற்கள் புதிய பரலோக எருசலேமில் உள்ள ஆலயத்தில் உள்ளன. ஒவ்வொரு அஸ்திபாரமும் ஒவ்வொரு கோத்திரப்பிதாவின் பேரில் வைக்கப்படும். இப்பொழுது கவனியுங்கள், நீங்கள் அந்த கற்களை கவனிப்பீர்களேயானால் இப்பொழுது அந்த கோத்திரப்பிதாக்கள் வேறு ஒரு காரியத்திற்குள் அப்படியே மற்றொரு கேள்வியில் சரியாக பிரதிபலிக்கப்பட்டதை நீங்கள் கவனிக்கப் போகிறீர்கள்.